Hi friends, welcome to sembavinveedu.
இன்னைக்கு நம்ம Paneer Jamun எப்படி செய்யறது அப்படிங்கிறத போகலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், sembavinveedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பன்னீர் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த பால் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் க்ரீம் மில்க் இருக்கிற மாதிரி பால் எடுத்துக்கோங்க. ஆரோக்கியாவாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பிராண்டடு பாலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃபுல் க்ரீம் மில்க் பால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னீரோட குவான்டிட்டி வந்து ஜாஸ்தி வரும். கிடைக்காதவங்க சாதா பால்லையும் செஞ்சுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. பால் வந்து பொங்கி வரட்டும். ஒரு லெமன் எடுத்து நம்ம ஜூஸ் புழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக லெமன் ஜூஸில் தண்ணி ஊற்றிக்கோங்க. பால் பொங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிக்கலாம், சிம்மில் வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற லெமன் ஜூஸை இதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு பன்னீர் செய்ய டைம் இல்லைன்னா நீங்கள் கடையில் கூட பன்னீர் விற்கிது, நீங்கள் வாங்கிக்கலாம். பட் நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து குவான்டிட்டியும் நிறையா கிடைக்கும், ரேட்டும் வந்து ரொம்ப கம்மியாகும் நம்மளுக்கு. சிம்மிலேயே வச்சுட்டு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எப்படி வந்து தயிர் மாதிரி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டு வருது. பால் மொத்தமும் நல்லா தெரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி போட்டுக்கோங்க. நல்லா மெலிசாக இருக்கட்டும். இப்போ நம்ம பாலை இதில் வடிகட்டிடலாம். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இது பண்ணுற மாதிரி இதை நம்ம வந்து ஒரு இடத்துல ஹேங் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து கீழே வந்து போய்கிட்டே இருக்கும். ஃபுல்லாக தண்ணி வந்து வடிகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நல்லா ட்ரை ஆகட்டும். பன்னீர் ரெடி ஆகிறதுக்குள்ளார நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் நானூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன். முந்நூறு கிராம் சர்க்கரை போட்டுக்கலாம்.
சுகர் வந்து நல்லா தண்ணியில் கரையட்டும். சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆகி பன்னீரில் இருந்த தண்ணி பன்னீரில் இருந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம jamun மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஜாமுன் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பத்து நிமிஷம் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது வந்து நம்ம ரெண்டு கலரில் செய்ய போகிறோம். ஸோ அதனால் பாதி பாதியாக நான் பிரிச்சுக்கிறேன். ஒரு பார்ட்டில் ரோஸ் கலர் ஆட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கலரில் லிக்யூடாக இருக்கிறது. நீங்கள் வந்து பவுடர் கிடைச்சாலும் ஃபுட் கலர் பவுடர் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. ஒரு ட்ராப் ஊற்றிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஆட் பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எது கலருக்காக மட்டும்தான் இது நம்ம வந்து இந்த ஃபுட் கலர் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து ஏதாவது எசன்ஸோட ஃப்ளேவர் வேணும், அந்த பைனாப்பிள் எசன்ஸ் ஃப்ளேவர் வேணும், இல்லை உங்களுக்கு எந்த ரோஸ் எசன்ஸ் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் ஏலக்காய் பவுட்ரு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் மறுபடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வந்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஜாமுன் வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ரெண்டு கலர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஜாமுன் ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் போட்டாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி ஷேப்பில் போட்டாலும் சரி, உங்களோட விருப்பம் அது. எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் ஜாமுனு, ரசகுல்லா இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஹைஜீனிக்காக இருக்கும். இன்னும் ஸ்கூல் லீவ் விட போது பிள்ளைங்க வந்து வீட்டில் எப்பயுமே இருப்பாங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் இப்போ நம்மளுடைய sembavinveedu சேனலில் அதிகமாக வந்து ஸ்நாக்ஸ் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா ஸ்நாக்ஸையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பர்ஃபெக்டாக வருதா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. சுகர் சிரப்பை மறுபடி சூடு பண்ணிக்கலாம்.
சூடு பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பால்ஸை வந்து அதில் போட்டுறக்கூடாது. கொஞ்சம் சூடு ஆனதுக்கப்புறம் பால்ஸை நீங்கள் போடுங்க. sugar syrup சூடாயிருச்சு. இப்போது ஒரு ஒரு பா இதாக பாலாக எடுத்து நம்ம போட்டுடலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பால்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. ரெண்டு மடங்காக ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ரெண்டு மணி நேரம் அப்படியே ஆற வச்சிருங்க. சூப்பராக Paneer jamun ரெடி ஆயிடுச்சு. நல்ல கலர்ஃபுல்லான பன்னீர் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான Paneer jamun ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் கிவ் அவே வீடியோ தான். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோவும் வீடியோ கிளிப்பும் எடுத்து அனுப்புங்க. நீங்கள் கூட கோல்டு காயின் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.